Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்காங்க, இறந்தவர்களால் நம்மை எப்படி பார்க்க முடிகிறது? அவங்களுக்கு தான் கண்ணு கிடையாது. அப்போது நாம் எப்படி இந்த உலகத்தை பார்க்குறோமோ அவர்களால் அப்படி பார்க்க முடியாது இல்லையா? ஒன்று பார்க்கவே முடியாது, இல்லைன்னா நாம் பார்க்குற மாதிரி பார்க்க முடியாது. அப்போ அவங்க எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே இதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பட் நான் ரொம்ப ஆழமாக அதை சொல்லிக் கொடுக்கல. இதில் நான் ரொம்ப தெளிவாக நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் இது சம்மந்தமாக நான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு வீடியோ கொடுக்குறேன். இது உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கும் மனத்தெளிவுக்கும் கண்டிப்பாக உதவும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? இப்போது நாம் வந்து ஒருத்தங்களை பார்க்குறோம். அவங்கள வந்து நம்ம அடையாளம் எப்படி கண்டுபிடிக்கிறோம்? அவங்களோட முகத்தை பார்த்து கண்டுபிடிக்கிறோம், அவங்களுடைய உடையை பார்த்து கண்டுபிடிக்கலாம், இல்லைன்னா அவங்களுடைய அங்கங்கள், ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, உடல் அடையாளங்கள். பட் ஆத்மாக்கள் அல்லது ஒரு ஆத்ம சக்தி நம்மை அப்படி தான் பார்ப்பாங்களா? நாம் போட்டிருக்கக்கூடிய கலர், இப்போ என்ன கலர் சட்டை நான் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத அவங்களாம் கண்டுபிடிக்க முடியுமா? இப்போ நான் வந்து சிரித்து ஸ்மைல் பண்ணுறேன், இல்லைன்னா சோகமாக இருக்கிறேன், இந்த மாதிரியான முக பாவனைகளை அவர்களால் அடையாளம் காண முடியுமா? அல்லது இந்த நிஜத்தை வந்து நம்ம பூமி வாழ்க்கையை வந்து மொத்தமாகவே ஒரு வேறு விதத்தில் தான் அவங்க வந்து அனுபவம் செய்வார்களா, அனுபவமாக பெறுவார்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய கேள்வி. ஆனால் இது சம்பந்தமான தெளிவான பதில் அப்படிங்கிறது ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது. அதனால் இது நம்ம முழுசாக நம்ம இதில் வீடியோவில் பார்ப்போம். சரிங்களா? முதல்ல இந்த பொருளியல் நிஜத்திற்கு கடந்த ஒரு பர்செப்ஷன், ஒரு நிஜம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நாம் எப்படி இந்த பூமியை ஒரு நிஜமாக பார்க்குறோமோ, வேறு ஒரு பரிமாணத்திலிருந்து அது வேறு விதத்தில் பார்க்கப்படுகிறது. அதை என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தெளிவாயிடும். இப்போது நான் இதை வந்து உதாரணமாக சொல்லணும்னா, இப்போ நீங்கள் ஒரு 3D படத்துக்கு போகிறீங்க. அந்த 3D படத்தில் பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ஒரு 3D class கொடுப்பாங்க இல்லையா தேட்டரில். அந்த 3D கண்ணாடி போட்டுட்டு நீங்கள் ஒரு படம் பார்க்குறீங்க. இப்போது அந்த கண்ணாடி வச்சு பார்க்கும்போது எல்லாமே கிளியராக இருக்குது, பார்க்குறக்கு அற்புதமாக இருக்குது. அந்த படத்தில் அப்படியே அனுபவத்தில் மூழ்கி போகிறீங்க இல்லையா? இப்போது அந்த கண்ணாடியை கழட்டினீங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த படம் அப்படிங்கிறது வந்து தெளிவாக தெரியாது, கொஞ்சம் மங்கலாக, கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டார்டடாக தெரியும். அதாவது ஒரு படம் வந்து அப்படியே மய மய மயன்னு தெரியும் உங்களுக்கு, வந்து அப்படியே ஒரு வேவ் மாதிரி உங்களுக்கு தெரியும், நல்லா கரெக்டாக கிளியராக தெரியாது. இப்போது நம்மளுடைய உடல், நம்மளுடைய கண்ணு, மூளை, இந்த புலன்கள், இதை எல்லாத்தையும் வந்து ஒரு இந்த கிளாஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு 3D கண்ணாடி மாதிரி எடுத்துக்கோங்களேன். இந்த உடல், புலன்கள் இதெல்லாம் வந்து தான் உங்களுக்கு இந்த பூமி வாழ்க்கையை பூமி வாழ்க்கையாகவே காட்டுகிறது ஒரு குறிப்பிட்ட விதத்தில்.
நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு திட வடிவமாக, நிறங்களாக, ஒரு லைட் ரிஃப்ளெக்ஷன்ஸ் இது மாதிரியெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா? இந்த பிரதிபலிப்புகள், வெளிச்ச பிரதிபலிப்புகள், இதெல்லாம் கொடுக்கறது வந்து என்னென்னு சொன்னால் நம்மளுடைய அகங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புலன்கள், உடல், இதெல்லாம் தான், மனம், இதெல்லாம் சேர்ந்த ஒரு ஈகோ ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க இதை. இப்போ நம்ம இறந்ததற்கு பிறகு நாம் இந்த உடல் கிடையாது இல்லைங்களா? அந்த உடல் என்பது வந்து யூஸ் பண்ண முடியாது. அப்போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ஆத்ம சக்தியானது, ஸ்பிரிட், என்ன பண்ணுன்னா இந்த நிஜத்தை வேறு ஒரு கோணத்தில் தான் அது அனுபவமாக பெறும். அந்த ஆத்ம சக்தியானது வந்து கண்களை நம்பி இல்லை. அப்போது அது வந்து ரியாலிட்டியை வந்து இன்னும் கொஞ்சம் ஆழமாக, இன்னும் கொஞ்சம் விசாலமாக அது பார்க்கும். நாம் பார்க்கக்கூடிய மக்கள், நம்மளுடைய உணர்வுகள், பொருட்கள் இதெல்லாம் இருக்குது இல்லையா? இது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு குறிப்பிட்ட அலைவரிசை உண்டு, குறிப்பிட்ட அதிர்வுகள் உண்டு, வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம பார்க்கக்கூடிய பொருட்களையோ மக்களையோ வந்து நம்ம வந்து திட வடிவமாக பார்க்குறோம் இல்லையா? அவங்க வந்து ஒரு வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சியை பார்ப்பாங்க. ரெண்டாவது, நான் இப்போ வந்து ஒரு ப்ரௌன் கலர் ஷர்ட் போட்டிருக்கேன்னா ஒரு ஒரு நிறத்திற்கும் ஒரு எனர்ஜி சிக்னேச்சர் உண்டு, சரிங்களா? அது எமிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு எனர்ஜி சிக்னேச்சராக தான் அவங்க பார்க்க முடியும். மூணாவது, இப்போ வந்து நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் வந்து அழுதுட்டுருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து நம்மளுடைய வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சி, நம்ம அழும்போது நம்ம ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையை நாம் வெளிப்படுத்துகிறோம், சிரிக்கும்போது ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையை நாம் வெளிப்படுத்துகிறோம். அப்படித்தான் வந்து அந்த எமோஷனல் ஸ்டேட்ஸ் பார்ப்பாங்க. நம்ம முகத்தை அவங்க பார்க்கறதில்ல, முகத்தை முகமாக திடமாக பார்க்கறதில்ல. அழும்போது அப்படியே கண்ணில் வந்து கண்ணு தண்ணி வருது அப்படின்னு பார்க்கறதில்ல. ஆனால் அதை அவர்கள் புரிந்து கொள்ள முடியும். எப்படின்னா ஒரு அலைவரிசையாக ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் ஒரு மகிழ்ச்சி, நிறைவு, சந்தோஷம், துக்கம், சோகம், விரக்தி, இது எல்லாத்தையும் வந்து இது எல்லா மனநிலைகளுக்கும் ஒரு ஒரு அலைவரிசை உண்டு. அந்த எமோஷனல் ஸ்டேட்ஸை வந்து அவங்க ஒரு வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சியை பார்ப்பாங்க. புரியுதுங்களா? இப்போ உதாரணத்திற்கு இப்போ நீங்கள் ஒரு பச்சை கலர் சட்டை போட்டிருக்கீங்கன்னா அவங்க அந்த பச்சை கலர் சட்டைக்குண்டான அலைவரிசை மற்றும் அதனுடைய சக்தி வெளிப்படுதலை வந்து அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அப்போது நீங்கள் பச்சை கலர் ஷர்ட் போட்டிருக்கீங்கன்றது அவங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, அவங்க சாப்பாடு சாப்பிட்ற அந்த உணவை வந்து திட உணவாக பார்க்காம அந்த அந்த உணவுக்குண்டான சக்தி மையம் அதை அவங்க பார்க்க முடியும். ஏன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லாவற்றுக்கும் சக்தி உண்டு, அதுக்குன்னு சொல்லி ஒரு எனர்ஜி உண்டு. அவங்க அந்த எனர்ஜியை தான் பர்சீவ் பண்ணுறாங்க. இப்போது நீங்கள் வந்து சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய முகபாவனைகளை அவர்கள் வந்து கவனிப்பதில்லை. அவங்க வந்து சென்ஸ் பண்ணுறது என்னன்னு சொன்னால் உங்களுடைய எமோஷனல் ஃப்ரீக்குவன்சி தான். நீங்கள் என்ன மாதிரியான அலைவரிசையை வெளிப்படுத்துகிறீர்கள் என்பதை வச்சு அந்த சிக்னேச்சர் வச்சு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போது அப்போ நம்மளை மாதிரி வந்து அவங்க பார்க்க முடியாதா, நம்மளை வந்து ஃபீல் பண்ண முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவர்களுடைய பார்வை கோணம் அப்படிங்கிறது நம்மை விட விசாலமானதுன்னு சொல்ல வரேன் நான். இப்போ நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்குற நிஜம்தான் வந்து இந்த திட வடிவமான நிஜம் தான் ரொம்ப அழகானதாக கலர்ஃபுல்லாக தெரியும். ஆனால் அவங்களது வந்து ரொம்ப அட்வான்ஸ்ட். அதனால் நம்ம புலன்களால் பார்க்கக்கூடிய அந்த நிஜத்தை மட்டுமே நாம் நம்பி இருக்கிறோம். ஆனால் அவர்களுடைய ரியாலிட்டியில் வந்து அது இந்த உருவம் கடந்து, இந்த நிறங்கள் கடந்து ஒரு ஒரு உயரிய ஒரு ஆழமான ஒரு பெர்செப்ஷனில் தான் அவங்க இருப்பாங்க. ஸோ அதனால் நம்மளுடைய பார்வைக்கும் அவர்களுடைய பார்வைக்கும் என்ன வித்தியாசம்ன்றது புரிஞ்சுட்டிங்களா? அவங்க எனர்ஜியை சென்ஸ் பண்ணுறாங்க, திட வடிவத்தை பார்க்காமல். அவங்க வந்து நம்ம வந்து எப்படின்னு சொன்னால் ஒரு மின்காந்த உயிர்கள், ஒரு மின்காந்த புலன்களாக தான் நமக்கு தெரியும். ஒரு சாலிட் பாடிஸாக தெரிய மாட்டோம், ஒரு திட உடலாக தெரிய மாட்டோம். இப்போ இந்த பூமியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சக்தி மையத்தில் இருக்கக்கூடிய ஒரு குளம் போல தான் அவங்க பார்ப்பாங்க. எல்லா உயிர்களும் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு லைட் பேட்டர்ன், ஒரு வெளிச்ச சிக்னேச்சர் பேட்டர்ன்ஸில் தான் நீந்தி கொண்டிருப்பதை போல் அவர்களால் பார்க்க முடியும். நம்ம பார்க்குற மாதிரி நேரமும் அவர்களுக்கு கிடையாது. அப்போ நாம் வந்து கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு சொல்லி லீனியராக ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம வந்து பார்க்குறோம். நம்ம பின்னால் திரும்பி போக முடியாது. ஆனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ஃப்ளூயிடாக இருக்கும். அதாவது முன் பின் அப்படின்னு சொல்லி அவங்களால முன்னுக்கும் பின்னுக்கும் அவர்களால் நகர முடியும். இதை விட ஒரு ஹையர் லெவல் ஒன்று இருக்குது, ஆத்மாக்களின் ஆத்மா, ஓவர் Soul லெவல்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படிங்கிறது எல்லாம் அந்த ஒரு கணத்திலேயே நிகழ்ந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி நாம் பார்க்கக்கூடிய தூர இடங்கள் அப்படிங்கிறதையும் அவங்க வேறு மாதிரி தான் பார்ப்பாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணணும் போகணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு நேரம், ஒரு தூரம் பிடிக்கும். இங்கேருந்து கோயம்புத்தூர் போகணுன்னா ஒரு 6 மணி நேரம் ஆகும், 5 மணி நேரம் ஆகும். இங்கேருந்து 450 கிலோமீட்டர். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்களுக்கும் ஒரு அலைவரிசை என்பது உண்டு. அவர்கள் தன்னுடைய சக்தியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அலைவரிசை வந்து இடத்திற்குண்டான அலைவரிசையை அவங்க மாற்றும் போது எந்த இடத்திற்குண்டான அலைவரிசைக்கு தன்னை மாற்றிக்கொள்கிறார்களோ அந்த இடத்தில் அவர்கள் அப்போதே இருப்பார்கள். நம்மளை மாதிரி வந்து வேகமாக ட்ராவல் பண்ணிட்டு போகிறதோ பறந்து போகிறதோ அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் பூமிக்கு உண்டான நிஜம் மட்டும்தான். ஸோ நம்மளை அவங்களால் அடையாளம் காண முடியுமான்னு கேட்டிங்கன்னா எஸ், முடியும். ஆனால் நாம் நினைக்கிற மாதிரி நாம் பார்க்குற மாதிரி கிடையாது. நம்மளுடைய முகத்தை வச்சு அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணுறதில்ல. நம்மளுடைய எனர்ஜி சிக்னேச்சர், குறிப்பிட்ட சக்தி தன்மை நம்ம வெளிப்படுத்திகிட்டே இருக்கிறோம். புரியுதுங்களா? அதை வச்சு தான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய உடைகளை அவர்கள் பார்ப்பதில்லை. அவர்கள் அந்த உடைக்குண்டான அலைவரிசையை தான் வந்து அவங்க கவனிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து நம்ம பார்க்குற மாதிரியே இல்லாமல் அவங்களுடைய பார்வை அப்படிங்கிறது ரொம்ப ஆழமாகவும் விசாலமாகவும் உருவம் கடந்ததும் இந்த மாயை கடந்ததுமா ரொம்ப தெளிவான பார்வையாக இருக்கும். புரியுதுங்களா? இப்போது அவர்களால் நம்மை பார்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா எஸ், அவர்களை பார்க்க முடியும். அவர்களுடைய பார்வை என்பது சற்று விசாலமானது. நம்ம மாதிரியே அவங்க நம்ம பார்க்கறதில்ல.
அவங்களுடைய பார்வை என்பது வந்து மல்டி டைமென்ஷனல், பரிமாணங்கள் கடந்தது. அவங்களுக்கு வந்து நம்ம புலன்களால் தரக்கூடிய அந்த தடைகள் எல்லாம் கடந்தது அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். அவங்க எப்பவுமே நம்மளை பற்றின ஒரு அவேர்னஸ் இருக்கும், ஞாபகம் இருக்கும், நம்மை பற்றிய அடையாளங்கள் இருக்கும். ஆனால் கண்களின் மூலமாக பார்க்காமல் அவர்கள் வந்து நம்மளை ஒரு எனர்ஜியாக, ஒரு வைப்ரேஷன்ஸ், நம்ம என்ன எமிட் பண்ணுறோமோ, என்ன அலைவரிசையை நம்ம வெளிப்படுத்துகிறோமோ அதை வைத்து அவர்கள் அடையாளம் கண்டுகொள்கிறார்கள். ஒரு ஆத்மா இன்னொரு ஆத்மாவை அதை வைத்து தான் அடையாளம் கண்டுகொள்கிறது. சரிங்களா? இப்போ இதில் உங்களுக்கு ஒரு தெளிவான பார்வை கிடைக்குதா? புரிதல் கிடைக்குதா? இதில் வேறு ஏதாவது குழப்பங்கள் இருக்கா? இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. அதற்கு பிரதிபலனாக நீங்கள் இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவ வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, உங்கள் மாற்றத்திலிருந்து இந்த சேனலுடைய வளர்ச்சி கான்ட்ரிபியூட் பண்ணலாம். ஒன்று, நீங்கள் ஜாயின் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். நீங்கள் மாதம் மாதம் ஒரு தொகை கட்டலாம். இல்லைன்னா நீங்கள் எனக்கு மேலே இருக்கக்கூடிய என்னோட நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணலாம். நீங்கள் எதையும் இலவசமாக தர தேவையில்லை. நான் ஒன்றும் உங்களுக்கு ஒரு மந்திரத்தை கற்றுக் கொடுத்தோ அதிசயம் நடக்க போகுது, ஆச்சரியம் நடக்க போகுதுன்னு சொல்லி உங்களை என் வயப்படுத்தி நான் அந்த பணத்தை பெற விரும்பவில்லை. என்னோட டீச்சிங்ஸ் கேட்கறதுனால உங்களுக்குள்ள புரிதல்கள் ஏற்படுது, நிறைய விஷயங்கள் தெளிவாகுது, மனம் என்பது அமைதியாகின்றது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நம்புனீங்கன்னா, அதுதான் உண்மையானா அந்த மாற்றத்திலிருந்து தருவது தான் உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான ஆலோசனைகள், கேள்விகளுக்கு நீங்கள் ஒரு கட்டணம் செலுத்தி கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக. என் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.